ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தனியாகவே போராடுகிறாயா? இதை கேள். நீ தேடும் உறவை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். தவறவிட்டு பின் வருந்தாதே என் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்கு மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? ஒரு இடத்தில் இப்படி நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வாய்? சற்று யோசித்துப் பார். மனதில் இருக்கும் அனைத்தும் பிரச்சனைகளுக்கும் காரணம் நீ. நான் சொல்வது சரிதானே? காரணமெல்லாம் நீதான். நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் நீ குவித்து வைத்துள்ளாய். நல்ல நிகழ்வுகளை நீ மனதில் பதித்திருந்தால் பிரச்சனைகள் என்பதே கிடையாது. ஆனால் நீயோ எதிர்மறை நிகழ்வுகளை மனதில் வைத்து பதித்து வைத்திருக்கிறாய். அதுதான் உன் எண்ணங்களையும் பாதிக்கிறது. மறக்க வேண்டும் என ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது என் செல்லமே. நிச்சயமாக அவற்றையெல்லாம் மறக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன். அதுதான் உன் நிம்மதிக்கும் நல்லது. இப்படி சஞ்சலம் அடைந்திருப்பதால் தான் உன் குறிக்கோளில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய். நான் சொல்கிறேன், தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு. அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கி உனக்கான குறிக்கோளிலிருந்து பயந்து தடுமாறுகிறாயா என் செல்லமே? வலி என்றவுடன் என் நாமத்தை உச்சரித்து சொல்லி வலியை தாண்டி வருகிறாய். அதே போலவேதான் உன் சஞ்சலமான நிலையும் உன் நிம்மதிக்கு தரும் வழிதானே. அதில் என் பெயரை சொல்ல உன் நாவு வரவில்லை ஏன்? துன்பத்தை கண்டு எவ்வளவு தூரம்தான் ஓடுவாய்? ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதான் ஆக வேண்டும். அந்த தருணத்தில் அது உன் கழுத்தை நெரிக்கும் போது திணறுவாய். அதற்கு முதலேயே அதை எதிர்த்து நின்று போராடு. விடாமுயற்சியுடன் கடின உழைப்பால் போராடு. உன் சாயப்பா நான் உன் பக்கம் இருப்பேன் என்றும். அந்த நேரத்தில் நீ ஜெயித்து நிறைவாய் வாழ்வாய் என் செல்லமே. உன் பாதையில் உன் சாயப்பா உனக்காக நான் துணை நிற்க மாட்டேனா என்ன? உன்னில் குற்றம் என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். மாயை விதி போன்ற சூழல்களால் தான் உன் மனம் சில ரணத்தை சந்திக்கின்றது. விரைவில் அவற்றையெல்லாம் சரி செய்து விடுவேன். அதுவரை நான் கொடுத்த இரண்டு பொக்கிஷங்கள் உன் மனதிலும் புத்தியிலும் வைத்து உனக்கான பாதையில் நீ பயணம் செய்.
என் துணை உனக்கு என்றும் உண்டு. சில நேரம் என் குழந்தையின் நலனுக்காக வலியுடன் நடக்க வைப்பதே தீர்மானமான சூழலாக அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவுக்கு உன் சாயப்பா நிச்சயமாக விடமாட்டேன். உன் கண்ணில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்பட வேண்டும்? நீ வளமாகவும் ஜெயமாகவும் நல்ல ஆரோக்கியத்துடனும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்புடன் உன்னை மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வைக்கப் போகிறேன். அதை நிச்சயம் பெறுவாய். ஏனென்றால் உனக்கு கிடைத்துள்ள இந்த மனித பிறவியில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் துயர்கள் இன்றி வாழ்வதற்கு அது மூன்று வழிகள் உள்ளது. சந்தோஷமாக வாழ்வதற்கு ஒன்று, இறைவனிடம் சரணாகதி. ஆம் செல்லமே, இறைவனிடம் சரணாகதி வழிபாடுகள். இரண்டாவது என்ன தெரியுமா? சக உயிர்களை போற்றுதல். மூன்று, தான தர்மங்கள். இந்த மூன்றையும் கடைபிடிப்பவர்கள் மட்டுமே இருக்கும் காலத்தினையும் வரும் பிறவிகளையும் நிம்மதியாக கடக்க முயலும். உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். ஆம் செல்லமே, இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்ய போகிறாய். எட்டி பிடிக்க முடியாத வேகத்தில் பறக்கின்றது காலம். ஆனால் அதனை ஓட்டும் ஓட்டினர் நாமதானே. அதனை நன்றாக ஓட்ட வேண்டும். நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே இருக்க வேண்டும் என்றால் அது அனைத்தும் நாம் அனைவரிடமும் நடந்து கொள்ளும் தன்மையை பொறுத்துதான். ஆகவே உனது வாழ்வானது உனது எண்ணப்படிதான் நடக்கும். எண்ணத்தை எப்போதும் தூய்மையாகவே வைத்திருக்க வேண்டும். ஆம் செல்லமே, அப்படி வைத்திருந்தால் உனக்கான காலமும் நேரமும் அது வரும் வரை பொறுமையாக காத்திருக்கவும் வேண்டும். உன்னிடம் எடுத்துச் செல்ல ஏதும் இல்லை என்று தெரிந்த பின்னும் இங்கு பலருக்கு கொடுத்து செல்ல மனம் வருவதில்லை. நீ எனக்காக அன்னதானம் செய்தால் நீ கொடுக்கும் ஒவ்வொரு பருக்கைக்கும் நான் உனக்கு 2 மடங்கு நல்லதை தருவேன். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பிராணிகளுக்கும் உணவு கொடுப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆகவே இதை நீ நினைவில் கொண்டு உன் அன்றாட வாழ்க்கையில் இதை பின்பற்றி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என் செல்லமே. மேலும் என் செல்ல பிள்ளைக்கு இன்று நான் ஒன்று தரப்போகிறேன். என்ன தெரியுமா? உன்னை துரித்து அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் என் செல்ல பிள்ளையை உயர்த்தப் போகிறேன். நீ உயரப் போகிறாய். அதை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உனது துயரத்தை போக்குவது இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? இது எல்லாம் வெகு விரைவில் நடக்கும் என் செல்லமே. கவலைப்படாமல் இரு, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என்னை நீ பிடித்துக்கொள். உன்னை விட்டு உன் சாயப்பா விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வதுதானே இந்த சாய்பாபாவின் கடமை.
பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். உனக்காக நான் புன்னகைத்து உயர்ந்த நிலைக்கு உன்னை கொண்டு வந்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய். இதுதான் நான் உனக்கு தரப்போகிறேன் என்று சொன்னேன். நான் என் பக்தர்களுக்கு எதை தர விரும்பினாலும் அதை யாராலும் ஒருபோதும் தடுக்க முடியாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என் வாக்கு எப்போதும் சத்திய வாக்கு. அதை நிச்சயமாக தவறமாட்டேன். உன் சாயப்பாவாகிய என்னிடத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் ஆழமான அன்பை வை. இதை தவிர வேறு வழிபாடே வேண்டாம். உன் சாயப்பாவை நம்பினோ நிச்சயமாக நான் உன்னை கைவிட மாட்டேன். ஆம் செல்லமே. மேலும் நான் சொல்வது என்ன தெரியுமா? என் செல்லப்பிள்ளையான நீ உனது கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன் மனம் என்பது எப்போதும் கனத்த அமைதியுடன் இருக்கின்றது. சில நிகழ்வுகளின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கிறாய். உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை நிம்மதியாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனம் என்பது சுத்தமான ஒரு கோவிலைப் போல் வைத்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா இருக்கும் இடமாக வைத்துக்கொள். அதில் குப்பை என்னும் கவலை, விரக்தி, துக்கம், பேராசை இவையெல்லாம் போட்டு அதை மாசுபடுத்தக்கூடாது. ஆகவே பிறரை பற்றி பேசுவது, நினைப்பது முற்றிலும் தவிர்த்துவிட்டு தன்னை பற்றியே சிந்திக்க வேண்டும். நாம் எப்படி முன்னேற வேண்டும், நாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பது பற்றி சிந்தி. நிச்சயம் உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி இருக்கும். அதை சரி செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் மனம் சரியில்லை என்றால் என் முன் அமர்ந்து ஒரு 5 நிமிடம் என்னை மனதார நினைத்து வணங்கு. என்னுடைய நாமத்தை கூறு. என்னிடம் கவலைகளை எல்லாம் கொட்டிவிடு, நான் தீர்த்து வைக்கிறேன். விரைவில் அனைத்தும் மாறி இன்னும் உனக்கான பல வெற்றி என்னும் பெரிய பொக்கிஷமாக உன் சாயப்பா உனக்காக வந்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருந்து உன் காரியங்களை மட்டும் செய். கடமை என்பது நீ நினைத்த காரியம். நீ எதை மனதார நினைத்து எதற்காக மனதார வேண்டினாயோ அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.